Hi hi hello friends, hi, good morning, welcome back to my channel Strawberry Arjun official. நான் உங்கள் துர்கா. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Good morning. Time வந்து நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆச்சு. எல்லாரும் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சா? டென் ஓ கிளாக் வந்து லைவ் வரணும்ல. ஆ எல்லாம் ரெடியா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? தெரியுதா கிளியரா? ஓகே, இது வந்து இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, டுடே என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம் அப்படின்னு உங்களுக்கு காட்ட தான். நீங்கள் தானே கேட்டே இருக்கீங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர்லாம் ரெசிபி காட்டுங்க, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னு என்கிட்ட காட்டுங்க அப்படின்னு எல்லாரும் இப்படி வச்சு வீடியோ எடுத்து வீடியோ போடுவாங்கல்ல. நான் நினைப்பேன், ஏன்டா இவங்க வீடியோலாம் ஒன் சைடாக எங்கேயோ பார்க்குற மாதிரியே இருக்கே, கேமரா பார்த்து பேச மாட்டாங்களா அப்படின்னு. இப்போ நானே பார்க்குறேன், கேமரா எங்கே இருக்கு, நான் எங்கேயோ பார்த்துட்டு பண்ணுற மாதிரி இருக்கு. ஓகே, எல்லாமே மற்றவங்கள சொல்லும் போது ஈஸியாக கூட சொல்லிடுவோம். ஆனால் அந்த விஷயம் நம்மன்னு பண்ணும்போது தான் தெரியும் அது வந்து ரொம்ப கஷ்டம்னு. அதே மாதிரி தான் எக்ஸாக்டாக. ஓகே, மிக்கி மவுஸ் ஹாய் சொல்கிறாங்க, ஹாய் சொல்லிருங்க, ஹாய். ஓகே, இப்போ வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்றோன்னு பார்ப்போமா? வாங்க காட்டுறேன். டுடே பிரேக்ஃபாஸ்ட் இதுதான் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ஸ்பெஷல். என்னன்னு தெரியுமா? கம்மங்கூழ். கம்மங்கூழ் டேஸ்டியாக நம்ம நல்லா தயிர் ஊற்றி சால்ட்டு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கோம் ரெடியாக கம்மங்கூழ். அப்புறம் இது வந்து புடலங்காய் பொரியல். ஓகே, புடலங்காய் பொரியல், இது பாவக்காய் பொரியல், இது வந்து மாங்காய் ஊறுகாய். நீங்கள் பெரியம்மா போட்டு கொடுத்த மாங்காய் ஊறுகாய். இது வந்து கேரட் பீன்ஸ் பொரியல், நல்லா தேங்காய் போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கு. ஓகே, இதுதான் மூணு பொரியல் வித் கம்மங்கூழ். இது வந்து தண்ணி. ஓகே, எப்படி குடிக்கணும் எப்படி சாப்பிடணும்னு பார்க்கலாமா? ஓகே, ஊற்றிக்கிட்டு இது அப்புறம் கூட தொட்டுக்க மாங்காய் ஊறுகாய் இருக்குது, பாவக்காய் பொரியல், புடலங்காய் பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல். எப்பயுமே நம்ம இப்படி தாங்க சாப்பிடணும். பொரியல்லாம் நிறைய சாப்பிடணும். அது வந்து ரொம்ப நல்லது நம்ம ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் நம்ம பாடிக்கும் ரொம்ப ஹெல்த்தி. ஸோ பொரியல்லாம் நிறைய சாப்பிடுங்க. அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு கம்மங்கூழ் குடிங்க. ஓகே, இப்போ நம்ம குடிக்கலாமா? கூட வந்து புடலங்காய் பொரியல், அப்புறம் கொஞ்சம் பாவக்காய் பொரியல்.
அப்புறம் எங்கடா இருக்கு கேமரா? இல்லை, கேரட் பீன்ஸ். அவனே இன்னொரு ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கம்மங்கூழ் குடிச்சிக்கலாம்.